வாக்குமாறாத வல்ல தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் நெகேமியா 9:8. உம்முடைய வார்த்தைகளை நிறைவேற்றினீர், நீர் நீதியுள்ளவர். அருமையானவர்களே, கர்த்தர் ஆபிராமை தெரிந்து கொண்டு ஊர் என்னும் கல்தேயர் பட்டணத்திலிருந்து புறப்பட பண்ணி அவருக்கு ஆபிரகாம் என்று பெயர் சூட்டி, நீர் ஆபிரகாமின் இருதயத்தை உமக்கு முன்பாக உண்மையுள்ளதாய் கண்டு உத்தமமுள்ளதாய் கண்டு கானானியர், ஏத்தியர், எமோரியர், பெரிசியர், எபூசியர், கிர்காசியர் தேசங்களை ஆபிரகாமின் சந்ததிக்கு கொடுக்கும்படி உடன்படிக்கை செய்து கொடுத்த எல்லா வாக்கின்படி செய்து வாக்கு மாறாதவர், வாக்கின்படி செய்பவர். தான் சொல்லிய வாக்கு பண்ணினதை கர்த்தர் தவறாமல் நிறைவேற்றினார். அவர் மகா நீதிபரர். இன்று இக்காலை வேளையில் இவ்வார்த்தைகளை கேட்கும் அன்பு உள்ளமே, கர்த்தர் உங்களுக்கு அருளின வாக்குகள், கொடுத்த எல்லா வாக்கு தத்தங்கள் எல்லாவற்றையும் நிச்சயம் தவறாமல் நிறைவேற்றுவார். அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது பொய் சொல்லாது. ஆண்டவர் நீதியுள்ளவர், சொன்னதை செய்பவர், செய்ய போகிறதை சொல்லுபவர். ஆண்டவர் வாக்கு மாறாதவர், வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கை நிச்சயம் நிறைவேற்றுவார். அவர் உண்மையுள்ளவர், நீதியுள்ள நியாயாதிபதி. தொடர்ந்து வாக்கு தத்தங்களை சொல்லி ஜெபித்து கொண்டே இருங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்கள் வாழ்விலே அற்புதங்களை செய்வார். ஆமென்.